Vatha Kulambu நம்மள நிறையா பேத்துக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு டிஷ். அதுவும் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போனால் அந்த வத்த குழம்பை மட்டும் திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிட்றவங்க நம்மள நிறையா பேர் இருப்பாங்க. அப்படி யாராவது உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு டைம் வத்தல் குழம்பு செஞ்சு கொடுங்க, ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மணத்தக்காளி வத்தல் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து சூடான சாதத்துக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இந்த மணத்தக்காளி வத்தல் குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் 6 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை, 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, உடச்ச உளுந்து இல்லை முழு உளுந்து எது வேணால் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் வந்து அதிகமாக சேர்த்துனிங்கன்னா கசப்பு வரும். அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 கொத்து கருவேப்பிலை, கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இங்கே சேர்த்தாம தனியாக வறுத்து அதை வந்து அரைக்கும் போது சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து இப்போவே வறுக்கும் போது சேர்த்துக்கோங்க. நான் வந்து மறந்துட்டேன் வீடியோவில் கவர் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் இந்த கொத்தமல்லி, துவரம் பருப்பு, உளுந்தம்பருப்பு இது எல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். எப்படியும் 3லேருந்து 4 நிமிஷம் தாராளமாக எடுத்துக்கும். இந்த மிளகாயிலிருந்து எல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கணும். ஸோ இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு சுக்குத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த ட்ரை ஜிஞ்சர் இருக்குல்ல, அதோட பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை சும்மா அந்த ஆல்ரெடி பேனில் இருக்கிற ஹீட்லேயே ஒரு 30 செகண்ட்க்கு அப்படி நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதை வந்து ஆற வச்சு மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் வந்து மிளகு சேர்த்து வறுக்கிறதுக்கு இதில் மறந்துட்டேன். அதனால் தனியாக மிளகை வறுத்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து அது கூடயே சேர்த்து வறுத்து நல்லா ஃபைனான பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த பவுடர் தான் நம்ம இந்த வத்த குழம்புக்கு வந்து சேர்க்க போகிறோம். நீங்கள் இதை நிறையா அரைச்சி கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், பின்னாடி வந்து யூஸ் பண்ணிக்கலாம் வேறு ஏதாவது டைம் செய்யும்போது. ஸோ இந்த மாதிரி ஃபைனாக அரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய், நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்துக்கோங்க, அப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஸ்மூத்தாக திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த பேஸ்ட்டும் நம்ம குழம்புக்கு கடைசியில் சேர்த்த போகிறோம். ஸோ இதையும் அரைச்சி எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் இல்லை ஒரு பேனில் இதில் வேணால் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. வத்தல் குழம்பு பொறுத்தளவுக்கு நல்லெண்ணெய் தான் ஒரு சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். எண்ணெய் லைட்டாக சூடாகி வந்ததுக்கப்புறம் இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயமாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த கடுகு அப்புறம் உளுந்தம்பருப்பு ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம்.
கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிருக்கணும், உளுந்தம்பருப்பு ஒரு மாதிரி செவந்த மாதிரி இருக்கணும். இது நல்லா இதானதுக்கப்புறம் இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 30, ஒரு 1/4 கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 1/4 கப் அளவுக்கு பூண்டு பல், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 பூண்டு பல்லுக்கு மேலே இருக்கும், அதையும் நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் பூண்டு இது எல்லாமே நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. அந்த வெங்காயம் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை வந்து வதக்கிக்கலாம். எப்படியும் ஒரு 3-4 நிமிஷம் தாராளமாக எடுத்துக்கும். இந்த வெங்காயம் பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் 4 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக முடிஞ்ச அளவுக்கு உங்களால் எவ்வளோ பொடி பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துறதுனாலும் சேர்த்துக்கலாம். அந்த கலர் உங்களுக்கு நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கணுன்னா காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். எந்த அளவுக்கு தக்காளி வந்து புளிப்பு இல்லாமல் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து குழம்பு நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம புளியும் சேர்த்த போகிறோம். அதனால் ரொம்ப புளிப்பான தக்காளியாக இருந்துச்சுன்னா ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. இல்லை புளிப்பு இல்லாத தக்காளி அப்படின்னா ஒரு 4 சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கிட்டு பேனை கவர் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் தக்காளி நல்லா சாஃப்டாக குக் ஆகி வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு மறுபடியும் நல்லா அப்படியே கிளறி விட்டுட்டு இருந்தீங்கன்னா தக்காளி அப்படியே நல்லா மசிஞ்சிரும். இந்த ஸ்டேஜில் இதில் மணத்தக்காளி வத்தல் சேர்த்துக்கலாம். நான் இங்கே வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு மணத்தக்காளி வத்தல் சேர்த்துருக்கேன். 1/4 கப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. மணத்தக்காளி வத்தலில் மண்ணெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் எடுத்திருக்க மணத்தக்காளி வத்தல் நல்லா க்ளீனாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் 1/2 கப் அளவுக்கு புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு இருக்கிற புளியை வந்து நல்லா ஊற வச்சு அதை கரைச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு இதில் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க பவுடர் சேர்த்துக்கலாம். இந்த பொடி வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் இங்கே வந்து அரைச்சதில் ஒரு 3/4 பங்கு வந்து சேர்த்துட்டேன். ஸோ இந்த பொடி வந்து எந்த அளவுக்கு காரம் வேணும், அதே மாதிரி எந்த அளவுக்கு குழம்பு குவான்டிட்டி வேணும், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு இது ஒரு 2 நிமிஷம் நல்லா அப்படியே வதக்கி விடலாம். அப்படிங்கும்போது அந்த எண்ணெயிலையும் அந்த மசாலா வந்து கொஞ்சம் அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா குக்காகி வரும். ஸோ இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா குழம்பு வந்து லாஸ்ட்டில் கொதிச்சு நல்லா திக்காய் வரும்போது கரெக்டாக இருக்கும். ஏன்னா இதில் நம்ம சேர்த்துருக்க துவரம்பருப்பு, உளுந்தம்பருப்பு இது எல்லாமே இந்த குழம்புக்கு ஒரு நல்ல திக்னஸ் கொடுக்கும். ஸோ தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு மறுபடியும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வரணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சே நல்லா கொதிக்க விட்டுருக்கலாம். நல்லா நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஸோ இதே மாதிரி எந்த காய்கறியெல்லாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு குழம்பு ரெசிபியும் நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு அந்த குழம்பு வேணும் அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை வந்து ரெஃபர் பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க தேங்காய் சோம்பு பேஸ்ட் இருக்குல்ல, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ளேமை வந்து மீடியமில் வச்சுட்டு பேனை கவர் பண்ணி தாராளமாக ஒரு 15 நிமிஷத்துக்கு இதை வந்து குக் பண்ணுறேங்க. குக் பண்ணும்போது இது பார்த்தீங்கன்னா எண்ணெயெல்லாம் அப்படியே பிரிஞ்சு வந்து ஒரு நல்ல ஸ்டேஜில் இருக்கும், நல்லா திக்காக மாறி. ஸோ இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரும்பு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டான மணத்தக்காளி வத்தல் குழம்பு வந்து ரெடி. இது வந்து நீங்கள் 2 நாள் 3 நாள் கூட தாராளமாக வச்சு சாப்பிட்லாம். இது வந்து நீங்கள் கொஞ்ச நேரம் வச்சிங்கன்னா இன்னும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஆஃப் பண்ணிட்டு வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் எண்ணெய் அப்படியே மேலே ஃப்ளோட் ஆகிறது தெரியும். ஸோ இந்த டேஸ்டான மணத்தக்காளி வத்தல் குழம்பு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.